Hi, this is Karthik, Ritvikasri Construction Promoters. இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். அந்த தீபாவளியை ஃபெஸ்டிவல் வந்து சேஃப் அண்ட் செக்யூரா செலிப்ரேட் பண்ணுங்க. வீட்டுக்கு அப்ரூவல் வாங்குறதுக்கு போன வருஷம் ஜூலை மாசம் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அதாவது 2500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரைக்கும், அதாவது 2500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டுக்கு கீழே இருக்கிறவங்க 3500 ஸ்கொயர் ஃபீட் பில்டப், அதாவது கீழேயும் மேலேயும், அதாவது கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நீங்க கட்டினீங்கன்னா அப்ரூவல் வந்து வாங்க தேவையில்லை, நீங்க ஆன்லைன்லயே சுய சான்றிதழ்னு சொல்லி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அந்த ஒரு புது ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நம்ம கவர்மெண்ட். என்னன்னா, இன்னைக்கு தொழிற்சாலை, அதாவது ஃபேக்டரி நீங்க இது பண்ணணும் அப்படின்னா 7500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டுக்கு 5000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்க அப்ரூவல் வாங்கிக்கலாம். அதுவும் சுய சான்றிதழ் ஆன்லைன்லயே அப்ரூவல் வாங்கிக்கலாம். எதுவும் நீங்க ஆபீஸ்க்கு இதுக்கெல்லாம் போய் அலைஞ்சு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கு. இது ஏற்கனவே நம்ம வீடு கட்டுறதுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட் கிடைச்ச மாதிரி இதுக்கும் இந்த அப்ரூவல் பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. இது மாதிரி தகவல் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல்ல ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. இது.